இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு குரு பகவான் கடகராசிக்கு யோகமான கிரகம் தான் எதனால உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு வரும் பொழுது அந்த குரு பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிற அமைப்பு கிடைச்சிருது அந்த மாதிரி நன்மைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானத்திற்கு ஸ்தானத்துக்கு போகிறதுனாலே கொஞ்சம் விரயங்களை கொடுப்பாரு கடந்த காலங்களில் சேமித்து வைத்த சேமிப்புகளை எல்லாம் ஓரளவு கரையக்கூடிய அமைப்புகளை தான் இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து சுபகரகமாக இருக்கிறதுனால மற்ற ராசிகளை விட கடக ராசிக்கு அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக ராஜயோகம் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா உங்களோட இணையது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறதை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிகளை வெல்கம் பண்ணலாம் வணக்கம் சார் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ரிஷபர் ராசையிலிருந்து ராசிக்கு ராசைக்கு கூடிய இந்த குரு பயிற்சி கடக ராசையை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம போக பாக்கிய பயிற்சி அதுவும் மறைவு ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய எதிர்பாராத செலவுகளை கொடுக்கக்கூடிய மருத்துவ செலவு போன்ற நிர்பந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பயிற்சி அமையும் அதாவது குரு பகவான் கடக ராசிக்கு யோகமான கிரகம்தான் எதனால் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு வரும் பொழுது அந்த குரு பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிற அமைப்பு கிடச்சிருது அந்த மாதிரி நன்மைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானத்திற்கு விரயஸ்தானத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் விரயங்களை கொடுப்பார் கடந்த காலங்களில் சேமித்து வைத்த சேமிப்புகளை எல்லாம் ஓரளவு கரையக்கூடிய அமைப்புகளை தான் இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருப்பார் இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து சுபகிரகமாக இருக்கிறதுனால மற்ற ராசிகளை விட கடக அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த விரயங்களை கூட விரயம் ஆக வேண்டியது அப்படிங்கிறது விதி அந்த விதியை மாற்ற முடியாது ஆனால் அந்த விரயத்தை கூட இந்த வியாழ பகவான் சுப விரயமாக மாற்றக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நிதர்சனமாக நம்பலாம் என்ன தான் விரயஸ்தானத்திலிருந்து விரயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட விரய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறாரு அதாவது தாயார் வகையில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய பெற்றவங்களுடைய சம்பந்தப்பட்ட உடல்நிலை சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகளை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய புதிய வண்டி வாகனம் அல்லது ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய அல்லது ஏற்கனவே ஆடம்பரமான வாகனம் வாங்கி அதில் வந்து தேவையில்லாத கடன் தொலை இருந்துங்களே அந்த கடன் தொலையிலிருந்து முழுவதுமாக நிவர்த்தியாக கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதி அதே மாதிரி இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடனை வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடனை கட்டுறமோ இல்லையோ ஆனால் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாது அந்த மாதிரியான கௌரவ பாதிப்புகளெல்லாம் ஏற்படாமல் உங்களை மிகப்பெரிய கௌரவமாக பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பேச்சியில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு அதே மாதிரி நோய் சம்மந்தப்பட்ட வகையில் கடந்த காலங்களில் தேவையில்லாத நோய் நொடி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கஷ்டப்பட்டீங்க நமக்குள்ளே அந்த நோய் நொடி சம்பந்தப்பட்ட வகையில் நிவர்த்த வார்த்தைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சியில் குரு பார்வை கொடுக்கும் இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய பாக்கியங்களை உங்களுடைய மூதாதையர் அல்லது பரம்பரை அல்லது உறவு வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தவிர்த்து சமாதானமான சந்தோஷமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி அமையும் சார் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிற இடம் சரியில்லை நான் பார்க்குற பார்வை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கீங்க சார் இவங்களுக்கு நம்ம குலதெய்வ விருச்சம் என்ன மாதிரியான பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார் அதாவது குரு பகவான் கடக ராசிக்கு மிகப்பெரிய யோக கிரகமா இருக்கிறதுனால இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமையக்கூடிய காலமா இருக்கிறதுனால இந்த குரு பார்வையால் வந்து குரு நிற்கிற இடம் சரியில்லை ஆனால் பார்க்குற பார்வை நல்லா இருக்குது இல்லையா இந்த குரு பகவான் பார்வை மூலமாக இந்த உலகத்தில் சமூகத்தில் உங்களுடைய பிரபல்யம் அப்படிங்கிறது மற்றவங்களுடைய பார்வைக்கு உங்கள் திறமை வந்து மற்றவங்கக்கிட்ட பெருமையாக பேசக்கூடிய விஷயங்களை இந்த குலதெய்வ விருஷம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பொதுவாகவே கடகராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து நிறைய நேரங்களில் பணிவாக சில நேரங்களில் துணிவாக எல்லா நேரங்களிலும் பக்குவமாக செயல்படக்கூடிய பாக்கியம் அதிகமாகந்துகிட்ருக்கோம் அந்த பக்குவமான உண்டான பண வரவுகளை வந்து தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும் சூப்பர் சார் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார் குறிப்பா வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் எவ்வளவு பெரிய மேன்மை அளிக்கக்கூடியவை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க சார் நிகழ்ச்சியில் வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவில ஒளிபரப்பாக கூடிய ஆன்மீக தகவல் தினப்பலன் உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம் அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம் இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்